சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் ஐந்து நாள் டெஸ்டை ஒரே நாளில் முடித்துவிட்ட ashwin, அதிர்ச்சியில் உறைந்த சவுத் ஆப்பிரிக்கா அணி, வரலாறு பார்த்திடாத மிரட்டலான ஆட்டம். அதாவது தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி மூன்று டி டுவெண்டி, மூன்று ஒருநாள் போட்டி மற்றும் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்றுள்ளது. இதில் டி டுவெண்டி தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்ற சமனில் முடிவடைந்த நிலையில் ஒருநாள் cricket தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்திய அணி கைப்பற்றி சாதனை படைத்திருந்தது. இதன் பின்பு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடர் தொடங்க உள்ளது. இதற்கான இந்திய அணி வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் இந்திய அணி வீரர்களுக்கு இடையிலான மூன்று நாட்கள் பயிற்சி ஆட்டம் ஏற்கனவே நடைபெற்றது. இந்த பயிற்சி ஆட்டத்தை காண யாருக்கும் மைதானத்தில் அனுமதி இல்லை என்பதால் கதவுகள் அடைக்கப்பட்டு இந்திய அணி வீரர்கள் பயிற்சி எடுத்து வந்தனர். இந்த நிலையில் மூன்று நாள் ஆட்டத்தில் முதல் நாளில் சுப்மன் கில், யஷஸ்வி ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா உள்ளிட்டோர் பேட்டிங் செய்ததாகவும் அதில் சுப்மன் கில் சதம் விளாசியதாகவும் தகவல்கள் வெளியானது. அதேபோல இளம் வீரர் சர்ஃப்ராஸ் கான் அறுபத்தோரு பந்துகளில் சதம் விளாசி அசத்தியதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் பயிற்சி ஆட்டத்தில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி பங்கேற்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. கடந்த வாரமே இந்திய அணியின் விராட் கோலி தென்னாப்பிரிக்காவுக்கு புறப்பட்ட நிலையில் திடீரென மூன்று நாட்களுக்கு முன்பாக விராட் கோலி மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பியிருக்கிறார். ஆனால் குடும்பத்தினரை சந்தித்துவிட்டு விராட் கோலி இன்று மாலையே மீண்டும் தென்னாப்பிரிக்காவுக்கு புறப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதனால் போதுமான பயிற்சியில் ஈடுபட்ட பின்புதான் விராட் கோலி நிச்சயம் முதல் போட்டியில் களமிறங்குவார் என்றும் சொல்லப்படுகிறது. இருப்பினும் விராட் கோலி அவசர அவசரமாக மும்பை திரும்பியது ஏன் என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் விராட் கோலியின் நிலைமை இப்படி இருந்தாலும் இப்போது இந்திய அணியின் நிலைமையோ எங்கேயோ இருக்கிறதுங்க. ஆமாங்க, சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்டை முன்னிட்டு இன்றைய தினம் அதற்கான பயிற்சி ஆட்டத்தில் களமிறங்கியது இந்திய அணி. இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் நம்ம அஸ்வினை திடீரென நான்காவது இடத்தில் களமிறக்கி இருந்தார் ரோஹித் சர்மா. டி டுவெண்டி, ஓடிஐ என எதிலுமே அஸ்வினுக்கு வாய்ப்பு கிடைக்காததால் இந்த வாய்ப்பு இவருக்கு வழங்கப்பட்டதாக ரோஹித் சர்மா கூறியிருந்தார். ஆக அப்படி கிடைத்த இந்த வாய்ப்பை மறக்க முடியாத தருணமாக மாற்றிவிட்டார் நம்ம ashwin. இந்த மனுஷன் களமிறங்கி ஏதோ தெரு cricket டில் அடிக்கிற மாதிரி வந்தா வருது போனா போதுன்னு வந்த பாலையெல்லாம் சுத்து சுத்துன்னு சுத்த வெறும் சிக்ஸ் ஃபோர் தாங்க. அதுவும் இருபத்தி மூணே பாலில் சதத்தை போட்டு மிரட்டி விட்டாப்ல. இதனால் ஐந்து நாள் நடக்க வேண்டிய இந்த ஆட்டத்தோட ரிசல்ட்டை முதல் நாளே கண்ணில் காட்டிட்டாப்ல நம்ம ashwin. ஆக மொத்தம் இவ்வளோ திறமை இருந்தும் இந்திய அணியில் இவரை தொடர்ந்து ஓரம் கட்டி வரும் பிசிசிஐக்கு இது ashwin கொடுத்த நெத்தி அடியாகவே பார்க்கப்படுகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், அஸ்வினின் இந்த மிரட்டலான ஆட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.